முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் அமைச்சரவையில் 2 தமிழ் அமைச்சர்கள், மொத்தமாக 21 பேருக்கு பதவிகள். வரம்பற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும், அமைச்சர்களுக்கு அனுர அறிவுரை. பொதுத் தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து மீண்டும் கூடுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. ஐந்தாம் தர புலமை பரிசில் பெறுவற்றை வெளியிட உயர்நீதிமன்றம் தடையுத்தரவு. வடகொரியாவின் வித்தியாசமான தாக்குதலால் தென்கொரிய எல்லையில் தொடரும் பதற்றம். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். இலங்கையின் புதிய அமைச்சரவையில் 2 தமிழ் அமைச்சர்கள் உட்பட 21 பேர் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அந்த வகையில் தமிழ் பிரதிநிதிகளான ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் 141 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாகவும் 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் ஊடாகவும் தெரிவான நிலையில் மொத்தமாக 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் புதிய அமைச்சரவை அமையப்பெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற நிகழ்வில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனையடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத்தும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக அர்சன நாணயக்காரவும், உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அமைச்சராக சந்தன அபேரத்னவும் மற்றும் மகளிர் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். மேலும் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக KT லால்காந்தவும், நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக்கவும், இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகேவும், கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரனும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதேவேளை கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பன்னிலகேவும், கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக சுனில் அந்துன்னெத்தியும், பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபாலவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர்.
அத்தோடு போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்கவும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக நலிந்த ஜயதிசவும், புத்த சாசன சமய விவகாரங்கள் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராக பேராசிரியர் ஹினிதும சுனில் செனாவியும், பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்னவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். மேலும் வர்த்தக, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்கவும், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பவியல் அமைச்சராக பேராசிரியர் கிருஷாந்த சில்வாவும் மற்றும் சக்திவலு அமைச்சராக குமார ஜெயக்கொடியும், சுற்றாடல் அமைச்சராக கலாநிதி தம்மிக்க பட்டபத்தியும் மற்றும் தொழில் அமைச்சராக அனில் ஜயந்த பெர்னாண்டோவும் பதவியேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம்பற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டுமென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்பதுடன் மக்கள் வழங்கியுள்ள அதிகாரமானது பொறுப்பு வாய்ந்தது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவை பதவி பிரமாணத்தை தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி,
මේ නව පරිවර්තනය සඳහා අපේ රටේ ජනතාව උද්‍යෝගයෙන් සහ උනන්දුවෙන් සහභාගී වුණු බව අපි කවුරුත් දන්නවා. ලංකා ඉතිහාසයේ දේශපාලන සිතියම නිරන්තරයෙන් එල්ලලා තිබුණේ උතුරට එරෙහි දකුණේ දේශපාලනයක්, දකුණට එරෙහි උතුරේ දේශපාලනයක්.
ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எமக்கு கிடைத்த பாரிய வெற்றியின் ஊடாக எமக்கு பாரிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் நாம் வெற்றிகரமான முறையில் அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எப்போதும் ஊழலற்ற ஆட்சியை முன்னெடுப்பதே எமது நோக்கமாகும். நாட்டில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பெரும்பான்மை அதிகாரம் ஆட்சியாளர்களுக்கு கிடைத்தது. அதிகாரத்தின் ஊடாக மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும். மக்கள் வழங்கியுள்ள அதிகாரமானது பொறுப்பு வாய்ந்தது. மக்களுக்கும் பொறுப்பு உள்ளது. எந்த ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டாலும் அதில் பொறுப்புடன் செயற்பட வேண்டியுள்ளது. அந்த அதிகாரத்தை பாதுகாக்க புதிய அமைச்சர்கள் தொடர்ந்தும் செயற்பட வேண்டும். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். வெற்றி பெரிது. அந்த வெற்றிக்காக நம்மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமமானதாகும். இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் நீண்ட காலமாக வடக்கை தெற்கிற்கு எதிராகவும் அதற்கு நேர்மாறாகவும் நிறுத்தும் முயற்சிகளால் வரையறுக்கப்படுகிறது. இருப்பினும் பிளவுபடுத்தும் அரசியல் இனியும் ஆட்சி செய்யாது என்பதை இந்த தேர்தல் வெளிப்படுத்தியுள்ளது.
இது அனைத்து மக்களின் அபிலாஷைகளையும் வெற்றிகரமாக ஒரே மையத்துக்கு கொண்டு வந்துள்ளது. அத்துடன் பல புதியவர்கள் இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பல்வேறு தொழில் சார்ந்தவர்களை மக்கள் தெரிவு செய்துள்ளனர். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் என்ற நம்பிக்கையுடனேயே மக்கள் அவர்களை தெரிவு செய்துள்ளனர். அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவதே எமது நோக்கமாகும் என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
මේ මැතිවරණ ප්‍රතිඵලය මුළුමනින්ම පෙන්නුම් කරන්නේ තවදුරටත් අපේ රටට බෙදීමේ දේශපාලනය වළංගු නොවන බව.
பொதுத் தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடுகிறது. இச்சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதுடன் தேர்தலுக்கு பணம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டாலும் தேர்தல் திகதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் இந்த கூட்டத்தில் தேர்தல் திகதி குறித்து முடிவு எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அடுத்ததாக we round up.
அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை சவாலுக்குட்படுத்தி அதில் பங்கு பெற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்ததன் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரித்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் மன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத ஜீப் ரக வாகனத்தை பயன்படுத்திய குற்றத்திற்காக குறித்த இருவரும் இன்றைய தினம் நுகேகொடை நீதவான் ருவினி ஜெயவர்தன முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தையை எதிர்வரும் 2ஆம் திகதி வரையும் அவரது மனைவியை 22ஆம் திகதி வரையும் மீள விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பதுளை பசறை லுணுகல A5 வீதியின் ஒத்தைக்கடை பகுதியில் நிலச்சரிவு காரணமாக வாகன போக்குவரத்து இன்று காலை முற்றாக தடைப்பட்டிருந்தது. மண் மற்றும் கற்கள் வீழ்ந்துள்ளமையினால் குறித்த வீதியின் சுமார் 60 மீட்டர் பகுதி முற்றாக மூடப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வீதியில் போக்குவரத்து தடைப்பட்டதன் காரணமாக பதுளையிலிருந்து பிபில, மட்டக்களப்பு, மொனராகலை, அம்பாறை, மகாஓயா ஆகிய பகுதிகளுக்கான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. மேலும் இன்று அதிகாலை வீதியின் ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 முச்சக்கர வண்டிகள் மண்சரிவினால் பாரியளவில் சேதமடைந்துள்ளன.
මීට කලින් මේ බස් එකක් පෙරලිලා 16 දෙනෙක් මෙතනින් මිය ගියා. ඒ තැනම තමයි, එතනම තමයි මේ ගල මෙව වුණේ. පාන්දර 2:50ට විතර තමයි ඔය සිද්ධිය සිද්ධ වුණේ.
இந்நிலையில் மண்சரிவு ஏற்பட்ட இடத்தை சீர் செய்யும் பணி இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வடகொரியா தென்கொரியாவை குறிவைத்து மிக வித்தியாசமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. அதன்படி தென்கொரிய எல்லையில் அமானுஷ்யமான வினோதமான ஒலிகளை வடகொரியா ஒளிபரப்பி வருவதானது உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளதாக தென்கொரிய தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் வடகொரியா நடத்தும் இந்த உளவியல் தாக்குதலில் தென்கொரிய எல்லையோர கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதனால் இரு கொரிய நாடுகளின் எல்லைகள் பதற்றமாக இருக்கும். இதற்கிடையே தென்கொரியாவில் வினோதமான தாக்குதலை வடகொரியா நடத்தி வருகிறது. இது தென்கொரிய கிராம மக்களின் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன.
எல்லையில் உள்ள டாங்சன் என்ற கிராமத்தை குறிவைத்துதான் வடகொரியா இந்த உளவியல் பாதிப்பை ஏற்படுத்தும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அங்கு கார் விபத்துக்கள் ஏற்படுவது போன்ற சத்தம், பேய் அலறுவது என்று தொடர்ச்சியாக வினோதமான சத்தங்களை ஒலிபெருக்கியின் ஊடாக வடகொரியா ஒளிபரப்புகிறது. இது அங்குள்ள கிராம மக்களை கடுமையாக பாதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மின்கட்டமைப்பை குறிவைத்து 120 ஏவுகணைகள், 90 ட்ரோன்களை ஏவி ரஷ்யா நடத்திய பாரிய தாக்குதலில் உக்ரைன் இருளில் மூழ்கியுள்ளது. ரஷ்யாவிலிருந்து ஏவப்பட்ட பெரும்பாலான ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றை உக்ரைன் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியது. ஆனாலும் சில ஏவுகணைகள், ட்ரோன்கள் இலக்குகளை தாக்கி அழித்துள்ளன. தலைநகர் கியூ மற்றும் டொனஸ்க், எல்விவ் மற்றும் ஒடேசா உள்ளிட்ட பல பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் மின்னுற்பத்தி உட்கட்டமைப்புகள் பெரும்பாலான எண்ணிக்கையில் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கடந்த 3 மாதங்களில் ரஷ்யாவால் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களில் இதுவே மிகப்பெரியதாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உக்ரைனிய இராணுவ தொழில்துறை வளாகத்தை ஆதரிக்கும் அத்தியாவசிய மின்சார உட்கட்டமைப்பை தாம் குறிவைத்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைனின் அண்டைய நாடுகளான ருமேனியா மற்றும் மோல்டோவா உள்ளிட்டவை ரஷ்யா வேண்டுமென்றே குளிர்காலத்தில் உக்ரைனில் உறைபனி நிலைமைகளை ஏற்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளன. மேலும் உக்ரைனின் மிகப்பெரிய தனியார் எரிசக்தி நிறுவனம் தெரிவிக்கையில் இந்த தாக்குதல்கள் அதன் வெப்ப ஆற்றல் ஆலைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் அதன் விளைவாக சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட திடீர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக லெபனானின் தலைநகர் பகுதிகளில் இஸ்ரேல் தொடர் வான்வெளி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்துள்ளது. குறித்த தாக்குதல் நேற்று மாலை முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலஸ்தீனத்தில் வடக்கு காசாவின் பெய்ட் லாகியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் 72 பேர் உயிரிழந்துள்ளதாக காசா அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி நெதன்யாகுவின் வீட்டை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் லெபனானின் பல்வேறு பகுதிகளிலும் மற்றும் காசா குடியிருப்பு கட்டிடம் மீதும் தற்போது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.